காதல் ஜோடியை மிரட்டி இளம்பெண்ணை பலாத்காரம் செய்த கும்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ், இந்த விவகாரத்தின் பின்னணி என முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நவலாக் அருகே உள்ள பண்ணையில் நேற்று இரவு சுமார் 10:30 மணி அளவில் காதல் ஜோடி ஒன்று தனிமையில் இருந்துள்ளது. அப்போது அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அவர்களிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளது. தொடர்ந்து காதலனை தாக்கியதோடு இளம்பெண்ணிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறி பலாத்காரம் செய்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இந்த புகாரின் அடிப்படையில் குற்றவாளிகளை பிடிக்க ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைத்து போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இரு இளைஞர்களை பிடித்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே போல இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஒரு இளைஞரை தேடி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.